Hi friends, welcome to Seetha channel. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டோட கொல்லை பகுதி, கொல்லை போகிறோம். அந்த கால்வாய் வழியாக தான் ஃபுல்லாக நாங்கள் குளிக்கிற தண்ணி, வாஷிங் மிஷின் தண்ணி, பாத்திரம் தேய்க்கிற தண்ணிலாம் வரும். அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த தென்னை மரத்துக்கு தான் போகும். அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது பேர் தான் பத்தாயம், குதிருன்னு கூட சொல்லுவாங்க. இதில் தான் நெல்லெல்லாம் அந்த காலத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் நாங்கள் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த குளிக்கிற பாத்ரூம் கட்டினோம். இந்த பாத்ரூம் வந்து ஃபஸ்ட்டு எழுத்த மாதிரி ஒரு செவுரு இருக்குது பாருங்கள், அந் அது கொல்லை வழியாக போனால் அங்கே ஓப்பன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ உள் வழியாக வச்சுக்கிட்டோம். இங்கே மேலே அந்த கம்பிலாம் மேலேருந்து கீழே விழுந்து அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. செகண்ட் தடவை ரெனோவேட் பண்ணும்போது அது சரியாக பண்ணலை. ஸோ அதனால பயந்துட்டு நாங்கள் இந்த பாத்ரூம் யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக இப்போ நான் ஒரு ஸ்பேஸ் காட்டுறேன் பாருங்கள். அங்கே தான் உட்காந்துக்கிட்டு பாத்திரம் தேய்க்கிறது, குளிக்கிறது, ஒரு கர்டன் மாதிரி அங்கேயே போட்டுட்டு அந்த யூ ஷேப்பில் ஒன்று இருக்கும், அந்த இடத்துல கர்டன் போட்டுட்டு அங்கே தான் இதோ பாருங்கள், அந்த க்ரீன் கலர் வாஷ் பேஷனுக்கு பக்கத்தில் எல்தா மாதிரி அந்த யூ ஷேப் வருதுல்ல, அங்கே தான் கர்டன் போட்டுருவோம். இப்படி தான் இப்போ அங்கே செட்டப் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.